ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கேக்கு தான் செய்ய போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஸ்பெஷலான கேக்கு தான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிரட் புட்டிங் கேக்கு தான் செய்ய போகிறேன். உங்களை யாருக்கெல்லாம் பிரட் புட்டிங் கேக் பிடிக்கும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். புட்டிங் கேக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியாக செய்யலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டைலில் நான் வந்து செஞ்சுருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லா கேக் வெரைட்டிகளையுமே இந்த கேக்கு தாங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளான கேக்கு. இதுக்கு அவன் தான் தேவைப்படுமா அப்படின்லாம் கிடையாது. சாதாரண ஒரு குக்கர் இல்லை வந்து ஒரு கடாய் மட்டும் இருந்தால் போதும். இதே மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எந்த சொதப்பலும் இல்லாமல் சூப்பராக பர்ஃபெக்டாக இந்த கேக்கு வரும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவன் வாங்குறதுக்கு முன்னாடி நான் குக்கரில் தான் அந்த அடிக்கடி இந்த கேக்கு நான் வந்து செய்வேன். ஸோ நீங்களுமே இந்த கேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்ம நிறைய திங்ஸ் நம்ம வந்து வாங்க வேண்டியது இல்லை, பிரெட்டு வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேக் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஒரு பீஸ் கேக்கு பார்த்தீங்கன்னா பேக்கரியில் எப்படி 15 ரூபாய் சொல்லுவாங்க. அதிக காசு கொடுத்து வாங்காமல் நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா குழந்தைங்க எப்பெல்லாம் கேட்குறாங்களோ கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் சூப்பரான நல்லா சாஃப்டான பிரட் புட்டிங் கேக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து நான் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இப்போது நல்லா ட்ரையான ஒரு மிக்சி ஜாரில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் 10 ப்ரெட்டு வந்து எடுத்திருக்கேன். சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டை வந்து லைட்டாக வந்து டோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து அரைச்சிக்கிடுவாங்க. நான் வந்து எதுவுமே செய்யலை, டேரெக்டாக அப்படியே வந்து ப்ரெட்டை நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போது நான் ஒரு பவுலில் 100 கிராம் நான் வந்து பட்டரை வந்து சேர்த்துக்கிட்டேன். பட்டரை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு மெல்ட் ஆகி இருக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வெளியே வச்சுருங்க. இப்போ இது எல்லாமே நான் வந்து சேர்த்துட்டு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பட்டரோட பார்த்திங்கன்னா கலர் மாறி நம்மளுக்கு லைட் கலராக வந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேண்ட் விஸ்க் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து அடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரை கப்பு வந்து சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அரை கப்பு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா நீங்கள் 3/4 கப்பு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட மொத்தம் நான் வந்து 3 முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு முட்டையாக நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். மொத்தமாக சேர்க்காம இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக்கு நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் ரெண்டுமே நான் வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிட்டேன். ஆனால் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி புட்டிங் கேக்கு ஏலக்காய் தூள் ஸ்மெல் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து பிரெட் துகள்களை வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட மொத்தம் 3 ஸ்பூன் நான் வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். சோடா உப்பு எதுவுமே நான் வந்து சேர்க்கலை. நல்லா வந்து கலந்து கொடுத்த பிறகு கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த கோகோனட் வந்து நான் வீட்டிலே கொஞ்சம் மிக்சியில் அரைச்சிட்டு லைட்டாக வந்து கடாயில் சேர்த்துட்டு பதம் போகிற வரைக்கும் லைட்டாக வந்து வதக்கிட்டு சேர்த்துக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து தேங்காய் வந்து சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த புட்டிங் கேக் சாப்பிடும்போது ஃப்ளேவரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இந்தளவுக்கு நல்லா திக்காக தான் இருக்கணும். இப்போ நான் வந்து கேக் டின்னில் நான் வந்து சேர்த்துட்டு நல்லா ஈவனாக ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து டேப் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இதுக்கு மேலே நான் வந்து முந்திரி பருப்பு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். முந்திரி பருப்பு வேண்டாம்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காகத்தான். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அவனில் தான் செய்ய போகிறேன். 180 டிகிரி செல்சியஸுக்கு ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 40 மினிட்ஸ் நான் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து குக்கரில் கரெக்டாக லோ ஃப்ளேமில் வச்சு 40 to 45 நிமிஷம் வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான ரொம்ப ரொம்ப சாஃப்டான பிரட் புட்டிங் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிக்கு வச்சு நீங்கள் குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்களேன். இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆறிடுச்சு. இப்போ நான் கேக் எல்லாமே நான் வந்து பீஸ் போட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்ல சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த கேக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பேக்கரிக்கு போனாலே நான் ஃபஸ்ட்டு நான் வந்து செலக்ட் பண்ணுற கேக்குனா இந்த பிரட் புட்டிங் கேக்கு தான். ஸோ இப்போ நான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா நான் வீட்டிலே வந்து செம்ம சூப்பராக வந்து செஞ்சு பழகிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ இந்த கேக்கை நான் வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குன்ட்டு. குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மறக்காமல் நீங்களும் ப்ரெட் இருந்தால் இந்த புட்டிங் கேக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.